Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோம்னா, இளவரசனோட சேனலில் இருக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ வியூஸ் வந்து குறைஞ்சிருச்சுங்க. அப்புறம் நாங்கள் நகை வீடியோ போட்ட வீடியோ மட்டும் 180K போகுது, மித்த வீடியோவில் போக மாட்டேங்கன்னா என்ன காரணம்னா, இவங்க போடுறது ட்ராமான்னு தெரியுது. இவங்க வீடியோவில் என்ன இருக்குன்னா, அந்த குழந்த மண்ணில் விளையாடுறது, அப்புறம் வந்து சமையல் கட்டில் வந்து குழந்தை காட்டி வீடியோ போடுறது, அப்புறம் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இதுதான் இவங்க கண்டென்ட்டு. 13 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஆனால் அதில் பார்க்குறது பார்த்தா 30,000, 40,000, அதிகபட்சம் 50,000, ஏதோ ஒரு வீடியோ 180K. இதில் வந்து மழுப்புறாங்க, கணவன் மனைவி உட்காந்துட்டு மழுப்புறாங்க. எடுத்து எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். இந்தியா குட்டின்னு ஒரு சேனல் வெறும் 600K, அதாவது 6 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க சப்ஸ்கிரைபர். ஆனால் அவங்க வீடியோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னா 100K, 150K. என்ன காரணம்னா, அவங்க மாமியா, மருமக, ஹஸ்பண்டு, விதவிதமான கண்டென்ட், வித்தியாசமான கண்டென்ட். அப்புறம் துர்கா காந்தி அந்த சேனல்லையும் பார்த்தீங்கன்னா விதவிதமான கண்டென்ட்டு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டென்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் நம்ம இளவரசன் பொய்யரசன் என்கிற இளவரசனோட சேனலில் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் எது தெரியுங்களா? வீட்டில் வந்து சமையல் கட்டு, அந்த சுத்தமில்லாத சமையல் கட்டு, அப்புறம் கணவன் மனைவி சண்டை, இதெல்லாம் பார்த்து பார்த்து அவங்க சப்ஸ்கிரைபர் போர் அடிச்சிருக்கு. அதை 13 லட்சம் சப்ஸ்கிரைபரில் அதிகபட்சம் ஒரு 10% சப்ஸ்கிரைபர் தான் இந்த வீடியோ பார்க்குறாங்க. என்ன காரணம்னா, இவங்களுக்கு சுத்தம் கிடையாது, நாகரிகம் கிடையாது, ஒழுக்கம் கிடையாது. இதுதான் இது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இது வந்து இளவரசன் அங்கே உட்காந்துட்டு ப்ரெஸ் மீட்டு, அதாவது கணவன் மனைவி உட்காந்துட்டு ப்ரெஸ் மீட்டு கொடுத்துருப்பாங்க. எங்கள் சேனலுங்க இதே போதுங்க அப்படிங்கிறாரு, மழுப்புறாரு. ஏன்னா ஏதோ ஒரு வீடியோ மட்டும்தான் 100K போகும், 200K போகும். அது எதுனா சண்டை பிடிக்கிற வீடியோ, ட்ராமா போட்டு சண்டை பிடிக்கிற வீடியோ. ஏன்னா இனி பொங்கல் வருது, புத்தாண்டு வருது, திருமண நாள் வருது, பர்த்டே வருது. இதெல்லாம் பண்ணோன்னா எப்படின்னா கணவர் உழைக்க மாட்டார். அப்புறம் காயத்ரி அம்மையாரோட வீட்டில் போய் அந்த அம்மா என்ன சொல்லுங்க, எங்கள் அப்பா காலையில் வரைக்கும் உழைக்கிறாருங்க, ஆனால் என் கணவர் எந்த இடத்துல உழைக்க மாட்டார், அப்புறம் எங்கள் அண்ணன் உழைக்கிறாரு, எங்கள் அம்மா உழைக்கிறாருங்க, நாங்கள் நைட்டி பிஸ்னஸ் பண்ணுறோம். ஒரே மாதத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க பிரபலமாயிட்டாங்களாட்டுக்குது அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னா இவங்களே தான் சொல்கிறாங்க, அடுத்தவங்க தான் சொல்லணும். எங்ககிட்ட வாங்குற நைட்டி உலகத்துலேயே எங்கேயுமே இருக்காது அப்படின்னு தான் பில்டப். நீங்கள் வேணாம் பாருங்கள், ஒரு நைட்டி பிஸ்னஸ் பண்ணுறவங்க என்ன சொல்லுவாங்க, கம்மி ரேட்டு கொடுத்து அவங்கள வந்து வாழ்த்தணும். இவங்க கொடுக்குறதோ 450 ரூபா. அதில் வந்து கமெண்டில் நிறைய பேர் கேட்டுப்போம் எவ்வளோ விலை எவ்வளோ விலைன்னா, ஆனால் எதுக்கும் பதில் அளிச்சிருக்க மாட்டாங்க. பதில் அளித்தா நிறைய பேர் திருப்பி பதில் கொடுப்பாங்க. என்ன காரணம்னா இவ்வளோ விலையா அப்படின்னு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்கக்கிட்ட வாங்குற நைட்டி உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காதுன்னு தான் இவங்க சொல்லுவாங்க.
நைட்டி எங்கேயுமே கிடைக்காதுன்னா அது அவங்க சப்ஸ்கிரைபருக்கு அறிவில்லாத்தனம். அதாவது 450 ரூபா கொடுத்து ஒரு ஆள் நைட்டி வாங்கினா அவரை விட முட்டாள் உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. நைட்டி வந்து எங்கேயும் கிடைக்காத பொருள்னா எல்லா பக்கம் கிடைக்கும். ஈரோடு சந்தையில் போனீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 200க்கு வாங்கலாம். நானே உங்களுக்கு கடையோட பிளேஸ் சொல்கிறேன். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உட்காந்துட்டு ஓவர் பில்டப் நாய் பேசுவாங்க. அப்புறம் குழந்தை எப்படி வளர்த்துறாங்கன்னா அந்த குழந்தை மண்ணுக்குள்ளே உட்காந்துட்டு விளையாண்டுக்குது. அதையும் வந்து கணவன் மனைவி உட்காந்து வீடியோ போய் எடுக்கிறாங்கன்னா என்னன்னு தெரியல. குழந்தைய சுத்தமாக தான் வளர்த்தணும். இவங்களுக்கு காயத்ரி அம்மையாருக்கு சுத்தங்கிறது ஒரு எட்டாக்கனி நான் பல இடத்துல சொல்லியிருப்பேன். நேற்று அந்த குழந்தை யூரின் போயிருக்குது, அப்படியே உட்காந்துட்டு சாப்பாடு கொடுக்குறாங்க. அப்படியே அந்த நிலத்துல தான் உட்காடுறாங்க, அந்த நிலத்துல தான் அந்த நைட்டியை வைக்கிறாங்க. பல பேர் சொல்லியிருப்பாங்க ஒரு துண்டை விரித்து போட்டு வைங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு சுத்தங்கிறது எதுவும் கிடையாது. அவங்க வீட்டில் உட்காந்துட்டு எங்கள் வீட்டில் பாருங்கள், நான் இன்றைக்கி சமையல் செஞ்சுக்கிறேன். ஆனால் அந்த அம்மா யார் வீட்டில் போய் இந்த அம்மா எந்த காலத்துலையும் சமைக்காத. ஏன்னா இந்த அம்மாவுக்கு லெக் பீஸு, சிக்கன், மட்டன் இதெல்லாம் எப்படின்னா கணவரும் ஏதோ இடத்துல கஷ்டப்பட்டு உழைச்சோ அதெல்லாம் கிடையாது. உட்காந்த இடத்துல இலவச வருமானம் வரணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா லெக் பீஸ் நேற்று கிருத்திகை பௌர்ணமி அன்னைக்கு அவங்க காயத்ரி அம்மையாரோட வீட்டில் வெஜிடேரியன், கிருத்திகை அன்னைக்கு இவங்க வீட்டில் லெக் பீஸ். இதுதான் இவங்க போடுற ட்ராமா. அப்புறம் இளவரசனுக்கு அக்காபாய் அக்காபாயின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. அது அக்காவெல்லாம் கிடையாதுங்க. ஆல்ரெடி இளவரசனுக்கு ஆல்ரெடி முதல் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆயிடுச்சு. அதான் அந்த வீடியோவிலே உங்களுக்கு தெரியும். ஒரு பொண்ணு கூட திட்டி வீடியோ போட்டிருப்பார், அந்த வீடியோவிலே நல்லா தெரியும். அதை பற்றியெல்லாம் கேட்க மாட்டாங்க, அவங்க சப்ஸ்கிரைபரும் கேட்க மாட்டாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. அப்புறம் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு கேவலமான போட்டோ போட்டிருக்கிறாரு, நீங்களே போய் பாருங்கள். இந்த மாதிரி போட்டால் யாரும் போட மாட்டாங்க. ஆனால் இளவரசன் போடுவார். எல்லாத்துலேயும் ஒரு வியாபாரம் தான், வியாபாரி தான். 5 பைசா செலவு பண்ண மாட்டார். அது வேறு விஷயம் வச்சுங்க. 5 பைசா அடுத்தவங்களுக்கு 5 பைசா செலவு பண்ணுவார். செலவு பண்ணது சொல்லி காமிப்பார். எல்லாம் பணம் கேட்குறாங்க, பணம் கேட்குறாங்க. மனசாட்சியிலையும் பாருங்கள். இவர் ராஜபிரபுன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் இவங்க வீடியோ வியூஸ் போகாத காரணம் என்ன தெரியுங்களா? ஒரே போர் தாங்க, ஒன்றும் இல்லை. அது வீட்டுக்குள்ளே சமையல் கட்டு இதுதான் காரணம். இது வந்து உழைச்சா தெரியுங்க. உழைக்காம உட்காந்துட்டு இந்த வருமானம் வந்து ஒரு நாள் நிற்கும்போது தலையில் கை வச்சு உட்காருவார் நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.